வணக்கம் வியாபார நண்பர்களே, நான் உங்கள் முகுந்தன், வியாபார வளர்ச்சி ஆலோசகர் மற்றும் பயிற்சியாளர். இன்றைக்கி நம்ம என்டர்பிரனர் சீரீஸில் மூணாவது எபிசோட் பார்க்குறோம். நீங்கள் ஒரு தொழிலை துவங்குறீங்கன்னா தோல்வியை தழுவுங்கள். வெயிட் வெயிட் வெயிட், திட்டாதீங்க. என்ன அது பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போதே தோக்கணும்னு சொல்கிறீங்க. தோல்வி என்பது எப்பொழுதுமே நம்மை வீழ்த்துவதற்கான ஒரு விஷயம் அல்ல. நம் பயணத்தில் வேகத்தடைகள் என்பது நம்முடைய பயணத்தை பாதுகாப்பானதாக மாற்றுவதற்கு தான். அதே போல உங்கள் தொழிலில் சில சறுக்கல்கள், சில தோல்விகள் ஏற்படும் என்றால் அதற்காக நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது என்பதற்காகத்தான் சொல்கிறேன். பொதுவாக ஒரு தொழிலில் தோல்வி என்பதை கண்டாலே என்டர்பிரனர்ஸுக்கு, ஒரு தொழில் முனைவோருக்கு பயம் வரும். ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர்னு சொல்லுவாங்க. நான் தோக்கவே கூடாது, நான் தோக்காமையே ஜெயிச்சுட்டு இருக்கேன், நான் இதுவரையும் தோத்ததே கிடையாது என்று சொல்லுபவர்கள் நிச்சயமாக பொய் சொல்கிறார்கள். தொழில் என்று நடந்தால் அதில் சில சறுக்கல்கள், சில தடுமாற்றங்கள், சில தோல்விகள் வந்துதான் செல்லும். அந்த தோல்விகளை நாம் ஏற்றுக்கொண்டு அதற்கேற்ப நம்முடைய தவறுகள் என்ன என்பதை சரி செய்து நம்முடைய பயணத்தை தொடரும் பொழுது நம்முடைய வெற்றி நிச்சயமானதாக அமையும். இதில் இன்னொன்றை நீங்கள் கவனிக்க வேண்டும். நீங்கள் சிறியதாக தொழில் துவங்கும் பொழுதே சில சறுக்கல்களை சந்தித்தீர்கள் என்றால் அதனை அந்த நிலையிலேயே சரி செய்து மேலும் முன்னேறலாம். நான் தோல்வியே சந்திக்கவில்லை என்று உங்களை நீங்களே ஏமாற்றிக்கொண்டு மிகப்பெரிய அளவில் வளர்ந்த பிறகு ஒரு தோல்வியை சந்தித்தால் இழப்புகளும் மிக பெரிதாகவே இருக்கும். எனவே உங்கள் தவறுகளை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் தோல்விகளை ஆறத் தழுவுங்கள், உங்கள் தோல்விகளுக்கான காரணங்களை எண்ணி பாருங்கள். சிறியதோ பெரியதோ எந்த தோல்வியானாலும் தோல்விக்காக பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தோல்விகள் என்பது நம்மளை திசை மாற்றவும் நம்முடைய திட்டங்களை மாற்றி அமைப்பதற்குமான ஒரு வாய்ப்பு. எனவே தோல்வியை கண்டு அஞ்சாதீர்கள். தொழில் என்றாலும் வாழ்க்கை என்றாலும் சில தோல்விகள் உண்டு என்பதை நிச்சயமாக எதிர்பாருங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள், செயல்படுங்கள். உங்கள் வெற்றி நிச்சயமானது. உங்கள் தொழில் தொழிலில் நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். வெற்றி என்பது சில தடைகளை தாண்டித்தான் வரும். வெல்லுங்கள்.